வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மகா கந்தசஷ்டி விரதம் 22/10/2025 தொடங்கி 27/10/2025 சூரசம்ஹாரம், 28/10/2025 முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தோட நிறைவடைகிறது. மகா கந்தசஷ்டி விரதம் என்றாலே மிக கடுமையான ஒரு விரதம் மேற்கொள்வாங்க முருக பக்தர்கள் மட்டுமல்லாமல் பக்தர்கள் எல்லாருமே. காரணம் என்னன்னா, எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் இந்த விரதங்கள் மேற்கொள்ளும் பொழுது இறைவன் நிச்சயமாக அருள் செய்வார்ன்றது ஒரு நம்பிக்கை. இன்னொரு விஷயமும் இதில் இருக்குது. திக்கற்றவர்களுக்கு தெய்வம் துணை என்பார்கள். யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தெய்வம் தான் எல்லாமுமா இருப்பாங்கன்னு. அதே மாதிரி தான் எவ்வளோ முயற்சிகள் செய்தோம், நிறைய பேர்கிட்ட உதவிகள் கேட்டோம், யாராலையுமே நமக்கு உதவ முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்பொழுது மட்டும்தான் மனிதன் முழுமையாக தெய்வத்திடம் சரணாகதி அடைகிறான். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் இனிமேல்ட்டு நம்ம முருகரை தவிர வேறு யாராலையும் நம்மளுக்கு கொடுக்கவே முடியாது அப்படின்ற ஒரு கட்டத்தில் வரவங்க மட்டும்தான் இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தை கடைப்பிடிச்சு அந்த விரதத்தை முழுமையாக நிறைவும் செய்கிறாங்க. நிறைய பக்தர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்கு, திருமண பாக்கியம் கிடச்சிருக்கு, தொழிலில் நல்ல ஒரு எதிர்காலம் கிடச்சிருக்கு, குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் கிடச்சிருக்கு. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான எல்லா நிம்மதியும் வரமும் முருகப்பெருமான் அருள் செய்வார். முருகப்பெருமான் ஒரு கருணை கடல். அவரை போல 12 கைகளில் அள்ளி கொடுக்குற தெய்வங்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. அந்த மாதிரியான கருணை கடலான முருகப்பெருமான் இந்த கந்தசஷ்டி 6 நாள் விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது சூரனை போரிட்டு வென்று அசுரர்களை அழித்து தேவர்களை காத்தார் முருகப்பெருமான். திருச்செந்தூரில் இந்த சூரசம்ஹாரம் மிக சிறப்பாக நடைபெறும். சூரனை வதம் செய்தல் சூரசம்ஹாரம், பகைவர்களை அழித்தல், அழித்த பகைவர்களுக்கும் ஒரு மன்னிப்பு அருளுதல், பகைகளை ஒழித்தல், பில்லி சூனியம் ஏவல் போன்ற தீய சக்திகளை அழித்தல், இந்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளும் குறைகளும் அவரிடம் சென்று நாம் இந்த விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாக நமக்கு அருள் செய்வார் வேண்டியதை முருகப்பெருமான். மிளகு விரதம் முதல் நாள் 1 மிளகு, இரண்டாம் நாள் 2 மிளகு, மூன்றாம் நாள் 3 மிளகு, நான்காம் நாள் 4 மிளகு, ஐந்தாம் நாள் 5 மிளகுன்னு, ஆறாம் நாள் 6 மிளகு. வெறும் மிளகு மட்டுமே சாப்பிட்டு தண்ணீர் குடித்து இந்த 6 நாள் விரதத்தை நிறைவு செய்பவர்களும் இருக்கிறாங்க. மிக கடுமையான ஒரு விரதம் இந்த மிளகு விரதம். ஒருவேளை உணவு உண்பவர்கள் இருக்கிறாங்க. பால் பழம் மட்டுமே சாப்பிட்டு இந்த விரதத்தை மேற்கொள்கிறவர்களும் இருக்கிறாங்க. பல்வேறு விதமான பக்தர்கள் வெவ்வேறு விதமான விரத முறைகளை மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறார்கள் இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தில்.
உடல்நிலை சரியில்லாதவர்கள், வயதானவர்கள் விரதம் இருக்கணும். ஆனால் நம்மளுடைய உடம்பு ஒத்துழைக்கலன்னு சொல்லும் பொழுது நிறைய பேர் விரதங்கள் மேற்கொள்ளாமலே முருகப்பெருமானை இந்த 6 நாளும் வீட்டிலேயோ கோயில்லையோ சென்று வழிபாடு செய்து அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ள இந்த மகா கந்த சஷ்டி நாளை மிகச்சிறந்த நாளாக எல்லாருமே வேண்டிக் கொள்கிறார்கள். எல்லா விதமான பிரார்த்தனைகளும் முருகப்பெருமானுடைய அருளால் நிச்சயமாக நிறைவேறும். எந்த விதமான கஷ்டங்களாக இருந்தாலும் தீரும். கடன் பிரச்சனை முக்கியமாக இருந்தாலும் அதற்கான ஒரு வழியை முறைகளை முருகப்பெருமான் நிச்சயமாக அருள் செய்வார். இந்த நேரத்தில் நம்ம அருணகிரிநாதருடைய முக்கியமான ஒரு வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அருணகிரிநாதர் மனைவி, பிள்ளைகள், உறவினர்கள் எல்லோருடன் சேர்ந்து திருவண்ணாமலையில் வாழ்ந்து வருகிறார். நல்ல வசதியானவர் தான், நல்ல படித்தவர். அவருக்கு விதிவசத்தால் விபச்சாரிகளிடம், அதாவது இந்த பெண்களிடம் சிக்கிக்கொள்கிறார் மோக வலைகளில். அப்போது அவருடைய சொத்துக்கள் எல்லாத்தையுமே இழந்து விடுகிறார். இழந்த பிறகு ஒரு முதியவர் ஒருத்தர் சொல்கிறாரு, முருகப்பெருமானுடைய அருளை நாடி வேண்டுமாறு. அவரும் முருகப்பெருமானிடம் சென்று வேண்டிக் கொள்கிறார். ஆனாலும் அவருடைய பாவங்கள், அவர் செய்த தீவினைகள், இது எல்லாத்தையுமே அவர் பட்ட அவமானங்களை நினச்சி நினச்சி மனம் வருந்தி கோபுரத்தோட உச்சியிலிருந்து கீழே குதிக்க முடிவு பண்ணுறாரு. அப்போ கீழே குதிக்க முடிவு பண்ணும் பொழுது முருகப்பெருமான் இரு கரங்களால் அவரை தாங்கிக் கொள்கிறார். அப்படி தாங்கிக் கொண்டு அவருடைய நாவில் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை எழுதி முத்தை தரு அப்படின்ற திருப்புகழையும் ஆரம்பித்து வைக்கிறார். அவர் முருகப்பெருமான் மேலே பல திருப்புகழ் பாடல்களையும் பதிகங்களையும் பாடி அருணகிரிநாதர் எவ்வளவு வாழ்க்கையில் ஒரு முருக பக்தர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறாருன்றதை நம்ம எல்லாருமே உணர முடியும். ஆக எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பாவங்கள் பண்ணியிருந்தாலும் மனம் திருந்தி முருகப்பெருமானுடைய அருளை நாம் வேண்டும் பொழுது நிச்சயமாக 12 கரங்களும் 6 முகங்களோடு நமக்கு அருள் புரிவார் கந்த பெருமான். கந்தன் என்றால் கருணை, கந்தன் என்றால் அழகு. முருகப்பெருமானிடம் வேண்டி இது நடக்கலன்னு சொன்னவங்க யாருமே இருக்க முடியாது. அதே மாதிரி இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தில் உங்களால் முடிந்த விரதங்களை மேற்கொண்டு முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுங்க. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பகவானுக்கு படைத்த நெய்வேத்தியங்களை வச்சு நம்ம அதையே நம்ம விரதத்தை சாப்பிட்டுக்கலாம், விரதங்கள் இது மேற்கொள்கிறவர்கள். அதே மாதிரி விரதங்கள் 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள், 6 நாட்கள், 3 நாட்கள், கடைசி ஒரு நாள் அந்த சூரசம்ஹாரம் நடக்கும் நாள் மட்டும் கூட விரதம் இருக்கிறவங்க நீங்கள் விரதம் இருக்கலாம். இன்றைக்கி நானும் முருகப்பெருமானுக்கு செவ்வாழை பால் வச்சு நைவேத்தியம் படைச்சி தீபதூப ஆராதனையும் காமிச்சு முருகப்பெருமானிடம் 108 போற்றிகள் படித்து எல்லாரும் நல்லா இருக்கணும் முருகப்பெருமானின்னு கந்த சஷ்டி கவசத்தையும் அவர் ஓதி அவர்கிட்ட எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டேன். தொடர்ந்து இந்த பூஜைகள் சிறப்பாக நடைபெறணும், விரதங்கள் மேற்கொள்ளணும் எல்லாருக்காகவும் பிள்ளையார் கோயிலில் சென்று வழிபாடும் செய்தேன். கந்தசஷ்டி விரதங்கள் வீட்டில் முடிச்சிட்டும் நீங்கள் முருகர் கோயிலுக்கு சென்று முருகரை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். நான் பிள்ளையார் கோயிலுக்கு போயிருந்தேன். பிள்ளையார் கோயிலில் வேண்டிட்டு இந்த கந்தசஷ்டி 4ஆம் நாளான இன்று மிக சிறப்பாக பூஜைகள் வந்து நிறைவுற்றது. நீங்கள் எல்லாருமே கந்தசஷ்டி கவசம் படிங்க. நிச்சயமாக எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு முருகனுடைய அருளால் தீர்ந்து போயிடும். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. ஷிரடி சாய் ஸ்டோரில் உங்களுக்கு முருகப்பெருமானுடைய சிலைகள் விக்கிரகங்கள் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு தெய்வங்களுடைய விக்கிரகங்கள் சிலைகள் வேணும்னா நம்ம ஷிரடி சாய் ஸ்டோர் மலேசியா ரவாங்க நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். சிங்கப்பூர்ல இருந்து ஆர்டர்ஸ் நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பார்க்குற முருகப்பெருமானுடைய சிலைகள் விக்கிரகங்கள் எல்லாமே நம்ம ஷிரடி சாய் ஸ்டோர்லேருந்து வர வீடியோஸ் தான். ஜெய்ப்பூர் மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து உங்களுக்கு மிக சிறப்பான ஒரிஜினல் மார்பிள் ஸ்டோன் குவாலிட்டி ஒற்றை கல்லில் கையினால் செதுக்கப்பட்ட அழகான அற்புதமான தத்ரூபமான தெய்வங்களுடைய சிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ஷிரடி சாய் ஸ்டோர் மலேசியா ரவாங்க நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. சிங்கப்பூர்லேருந்து ஆர்டர்ஸ் நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். டெலிவரி உங்களுக்கு சேஃப்டியான முறையில் பண்ணப்படும். எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் நம்ம ஷிரடி சாய் ஸ்டோர் மலேசியா ரவாங்க நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. வெற்றிவேல் முருகனுக்கும் அரோகராம், வீரவேல் முருகனுக்கும் அரோகராம், ஞானவேல் முருகனுக்கும் அரோகராம்.